கவின்னு பேர் வச்சவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதே மாதிரி பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கவின் அப்படிங்கிற பேர் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வின்னுங்கிற பேர் வருது, அதில் வந்து சேர்ந்து வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்
பட் numerology யில் அப்படியெல்லாம் கிடையாது.
ம்
ஆஷ்னு வரக்கூடாது, ஐஷ்னு வரக்கூடாது, இஷ்யூ வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது வந்து அதெல்லாம் ஒன்றும் அர்த்தமே கிடையாது. கவின்னு நம்ம பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிஷியலோட சேர்த்து டோட்டல் நம்பரை தான் கணக்கு பண்ணணும்.
ம்
இந்த எழுத்துக்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கவின்கிற எழுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் ஒரே மாதிரி அவங்க நினைச்ச மாதிரி காரியங்களை செய்து முடிப்பாங்க.
ம்
அவங்க திட்டம் போட்டு தான் எல்லா விஷயமும் செய்வாங்க. இப்படி இது ஒரு திட்டம் போட்டுட்டாங்கன்னு வைங்களேன், அந்த திட்டம் வந்து நிறைவடைகிற வரைக்கும் அவங்க செயல்பாடு பார்த்தீங்கன்னாக்க படிப்புலையும் சரி, ப்ரொஃபஷன்லையும் சரி. உதாரணத்துக்கு வாழ்க்கையில் வந்து எல்லாத்துக்கும் முக்கியமானது ப்ரொஃபஷன் தான், பணம் தான் முக்கியம். ஃபஸ்ட்டு பணம், அது இருந்தால் தான் உங்களுக்கு அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை, பொருள் இல்லாருக்கு உலக இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பொருளாதார விஷயத்துலையும் சரி, படிப்பு விஷயத்துலையும் சரி, எல்லா விஷயத்துலையுமே இவங்க ப்ரீ பிளான்டாக இருப்பாங்க.
இவ்வொரு ம்.
ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் கிளைமேக்ஸை திங்க் பண்ணிட்டு கதை எழுதுறவங்க மாதிரி இல்லையா, பாலு மகேந்திரா கிளைமேக்ஸை திங்க் பண்ணிட்டு கதை எழுதுற மாதிரி இவங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஒரு திட்டத்தோட தான் செயல்பாடு பண்ணுவாங்க. கூட்டுத்தனமான நம்பி இது பண்ண மாட்டாங்க. கணக்கு வழக்கு கரெக்டாக எழுதுவாங்க. தினசரி கணக்கு வழக்கே கரெக்டாக எழுதுவாங்க. ரொம்ப ஒரு கணக்கில் இருப்பாங்க. பட் எங்கே ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, விருப்ப திருமணத்தில் தான் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகும். விரும்பி திருமணம் பண்ணுறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அம்மா அப்பா செலக்ட் பண்ணுற மாதிரி உள்ள ஒரு மனைவியை ஏற்றுக்கிறது, கணவனை ஏற்றுக்கொள்வது, இதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொஃபஷனலாக நோ ப்ராப்ளம். அது இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது.